ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் குருமா குழம்பு தான் செய்ய போகிறேன். பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, தக்காளி போட்டு வதக்கிட்டு, காய்கறி கேரட் பீன்ஸு உருளைக்கிழங்கு மூணையும் போட்டு வதக்கிட்டு, உப்பு போட்டு லைட்டாக சிம்மில் வச்சு வதக்கிட்டு, இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிக்கோங்க. அப்புறம் குழம்பு மசாலா தூள் போட்டு தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு தேங்காவும் தக்காளி சோம்பும் அரைச்சி ஊற்றிக்கோங்க. தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க வச்சு கெட்டியான உடனே இறக்குனா குருமா ரெடி. நான் இந்த மெத்தேடு தான் செய்வேன். ஒரு இதுவே நல்லா கெட்டியாக வந்துடும். இது ஆற ஆற இன்னும் நல்லா கெட்டியாக வந்துடும் அந்த குழம்பு. அப்புறம் இதுக்கு வந்து சைடிஸ் வந்து நான் அன்றைக்கி பசலைக்கீரை கூட்டு தான் செஞ்சுருந்தேன். திடீர்னு கரண்டு போயிடுச்சு. நான் எப்பவும் தேங்காய் சீரகம் சின்ன வெங்காயம் பச்சை மிளகா தான் அரைச்சி போடுவேன் தண்ணி விடாமல். இன்றைக்கி கரண்டு போயிடுச்சு. அதனால் சாம்பார் தூள் அள்ளி போட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டேன். அப்புறம் கரண்ட் வந்துச்சு. மறுபடியும் தேங்காய் சின்ன வெங்காயம் அரைச்சி போட்டு கிளறி இறக்கியாச்சு. கார்ன் வாங்கினேன். பிள்ளைங்க எப்படியும் ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கணும், அதனால் கார்ன் வாங்கிட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.